பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எலியாவின் ஊழியங்கள் சார்பாக நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கடந்த வாரம் கிறிஸ்மஸ் பண்டிகையை நல்லா கொண்டாடி இருப்பீங்க, நல்ல மகிழ்ச்சியோடு இருந்திருப்பீங்க. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்னு சொல்லி. இப்போ புது வருஷத்துக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. புது வருஷத்தில் நீங்கள் நுழைய போகிறீங்க. அநேக பேர் இப்போ நிறைய வாக்குத்தத்தங்களை எதிர்பார்த்துட்ருப்பீங்க. ஏற்கனவே போன வருஷம் நான் இந்த புது வருஷத்து காரியங்களை குறித்து பேசும்போது சில காரியங்களை குறித்து நான் பேசியிருந்தேன். நீங்கள் ஒரு வேளை இணையத்துலையும் இருக்குது, நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தேடி பார்க்கலாம். அடுத்து நடக்க போகிற சில காரியங்களை குறித்து பேசியிருப்பேன். அதில் ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். போன வருஷம் நான் பேசியிருந்த ஒரு காரியம் பஞ்சத்தை குறித்து பேசியிருந்தேன். பொதுவாக எல்லாருமே 1ஆம் தேதி அப்படின்னு சொன்னால் வாக்குத்தத்தத்தை எதிர்பார்ப்பாங்க. இந்த வருஷம் என்ன வாக்குத்தத்தம், இந்த வருஷம் ஆண்டவர் என்ன பேச போகிறாருன்னு. அது நல்லது. அதே நேரத்தில் நம்மளை சுற்றி நடக்க போகிற காரியங்கள் கர்த்தரின் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போ அதை நான் ஒரு காரியத்தை நான் சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று பஞ்சத்தை குறித்து சொல்லியிருந்தேன். 2023 கடைசியில் அது துவங்கும், 2024 அது கொஞ்சம் அதிகமாகும், 2024 தான் பஞ்சம் ஒன்று வருது அப்படிங்கிறதை மக்கள் உணர துவங்குவாங்க, 2025 அது இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். அடுத்த 3 வருஷங்களுக்கான காரியங்களை சுருக்கமாக பேசியிருந்தேன். அதை இப்போ இனி வரப்போகிற காரியங்களை குறித்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வேதமும் சொல்லுது, இப்போ நடக்கிற நிகழ்வுகளையும் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கிறது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா அழிவு, இன்னும் வரப்போகிற காரியங்கள், இன்னும் பஞ்சமாக இருக்கலாம், யுத்தங்களாக இருக்கலாம், நம்மளை சுற்றி நிறைய காரியம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதெல்லாமே நமக்கு கர்த்தராக இயேசு சீக்கிரம் வரப்போகிறார் அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படுத்தி காமிச்சிக்கிட்டே இருக்குது. சரி, இதுக்கு இடையில இப்போ இந்த புது வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிற நீங்கள், உங்களுக்கு நான் ஒரு வார்த்தை வாக்குத்தத்த வசனம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். என்னை பொறுத்த வரைக்கும் முழு வேதாகமுமே நமக்காக கொடுக்கப்பட்ட ஒன்று. வேதத்தில் எழுதியிருக்கிற அத்தனை வார்த்தைகளுமே அவருடைய பிள்ளைகளுக்கானது. வேதத்தில் இருக்கிற வாக்குத்தத்தங்கள் அத்தனையுமே அவருடைய பிள்ளைகளுக்கான வாக்குத்தத்தங்கள் தான். அப்போ அதில் ஒரு வார்த்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏசாயாவின் தீர்க்க தரிசிகளின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் அதில் ஒரு வசனம் எழுதியிருக்குது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 58வது அதிகாரம் 8வது வசனத்தில் அங்கே ஒரு வசனம் இருக்குது. நான் அதை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். இப்போ நீங்கள் புது வருஷத்துக்குள்ளே பிரவேசிக்க போகிறீங்க. கர்த்தராகிய ஆண்டவர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசிக்கிற உங்களையும் கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பாராக. அந்த வசனத்தை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஹல்லேலூயா. அதாவது இங்கே நீங்கள் வேதத்தை இங்கே வசனம் இப்படி கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு வாக்கு இங்கே கொடுக்கிறாரு. விடியற்கால வெளுப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பும். 2024 நிச்சயமாகவே கர்த்தர் இப்படி ஒரு காரியத்தை செய்வார். விசுவாசிக்கிறவருடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாகவே கர்த்தர் விடியற்கால வெளுப்பை போல் அவருடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுப்பார். இந்த 2023 நிறைய வேதனைகளை பட்டிருக்கோம், நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கிறோம், நிறைய அவமானங்களை பார்த்துருக்கோம். வாழ்க்கையே இருண்டு போய் ஒடுங்கி போய் வேதனைகளை நிறைய பார்த்துட்டோம். என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சமே வராதா, என் வாழ்க்கையிலும் அவ்வளவுதானா, எப்போ என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரும்னு சொல்லி ஏங்கி தவிக்கிற பிள்ளைகளை பார்த்து கர்த்தரை ஆண்டவர் இங்கே ஒரு காரியம் சொல்லி இருக்கிறார். விடியற்காலம் எப்படி வெளிச்சம் உருவாகுமோ, இருள் முடிஞ்சு எப்படி வெளிச்சம் துவங்குதோ, அதே போலவே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளெல்லாம் விலகி வெளிச்சம் எழும்பும். இங்கே அடுத்த வாக்கியம் சொல்லுது, உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். நிறைய நம்ம வியாதியிலையும் பலவீனத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். பலர் இந்த 2023 நிறைய வியாதியில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, நிறைய நம்ம பலவீனத்தில் கஷ்டப்பட்டிருக்கிறோம், நிறைய நம்ம ஒடுக்கப்பட்டிருக்கிறோம். இங்கே வேதம் சொல்லுது, உன்னுடைய சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்க்கும். அது இந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இலைகளெல்லாம் ஒன்றும் இல்லாமல் கீழே விழுந்து சில நேரங்களில் சில மரங்கள் வந்து இனிமேல் வாய்ப்பே இல்லாதது போல் கரிஞ்சு போன நிலைமையில் இருக்கும். நாம் கூட சில நேரங்கள் நினைப்போம், இனிமேல் இந்த மரம் முடிஞ்சு போச்சு, இதில் அவ்வளவுதான், இனிமேல் இதில் துளிர் விடுறதுக்கான வாய்ப்பே இல்லை, அது பட்டு போச்சு, இனிமேல் வளராதுன்னு. அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத நேரத்தில் அந்த பட்டு போய் இருக்கிற மரத்தில் அடி ஆழத்தில் அங்கே உயிர் இருக்கும். அது மேலேருந்து பார்க்குற நமக்கு தெரியாது. ஒரு ஊழியக்காரனை குறித்து ஒரு நாள் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊழியக்காரனை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் ஒரு தரிசனம் ஒன்றை காட்டுறார். நான் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு மரம் ஒன்று இருக்குது. இந்த மரம் இலைகளெல்லாம் உதிர்ந்து போச்சு. இந்த மரம் பட்டு போன நிலைமையில, கருகின நிலைமையில இருக்குது. அதை சுற்றி பக்கத்தில் எந்த மரங்களுமே இல்லை, ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. அதை நல்லா நான் கவனித்து பார்க்கும்போது, அது மேலோட்டமாய் பார்க்கும்போது இனிமே வாய்ப்பே இல்லை, அந்த மரம் அவ்வளவுதான் அப்படிங்கிறது போல் எனக்கு காட்சி அளிக்குது. அதை இன்னும் நல்லா கவனித்து பார்க்கும்போது அதன் அடி ஆழத்தில் கர்த்தராகிய ஆண்டவர் காட்டுறார், வேர் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதோடைய வேர் இன்னும் உறுதியாக இருக்குது. மரமோ அது இனிமேல் வாழ்வு இல்லை, அது முடிஞ்சு போன நிலைமையில் அது இருக்குது. அது பட்டு போன நிலைமையில் இனிமேல் அந்த மரம் அது பிரகாசிக்க வாய்ப்பில்லை, துளிர் விடுற வாய்ப்பில்லைங்கிற நிலைமையில் இருக்குது. ஆனால் அது கீழே பார்த்தா அது அடி ஆழத்தில் வேர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நான் அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ இந்த மரம் துளிர் விடுமா விடாதான்னு தெரியலேன்னு கொஞ்சம் நேரம் ஆகும்போது அதில் மெல்ல சில துளிர்கள் விட ஆரம்பிக்குது. இன்னும் நேரமாக ஆக ஆக கொஞ்சம் கொஞ்சமாக துளிர் விடுது. அப்போ கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், அந்த மனுஷனை பார்த்து சொல்லும்போது என்கிட்ட சொன்னார், இவன் தனித்து விடப்பட்ட நிலைமையில தன்னை சுற்றி தனக்குன்னு யாருமே இல்லை, தனியாக இருக்கான். இவனுடைய வாழ்க்கை, இவனுடைய ஊழியம், இவனை சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாம் முடிஞ்சது போல இருக்குது. எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாரும் அவனை கைவிட்டுட்டு போயிட்டாங்க. அவனை சுற்றி இருந்த ஊழியக்காரங்களை அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அவனுடைய கூட இருந்த தெரிஞ்சவர்கள் எல்லாம் அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. விசுவாசிகள் எல்லாம் அவனை விட்டுட்டு போயிட்டாங்க. அவன் தனிமையில் இருக்கான் பார்க்கறதுக்கு. ஆனால் உண்மை அப்படி இல்லை. எல்லாரும் நினைக்கிறாங்க இனிமேல் இந்த ஊழியக்காரனுடைய கதை அவ்வளவுதான், இனிமே இவன் ஊழியம் எழும்பாது, இனிமே இவன் ஊழியம் செஞ்சுக்கிட மாட்டான்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் அடி ஆழத்தில் நான் அவனுக்கு உயிரை வச்சிருக்கிறேன், நான் அவனுக்குள்ள ஜீவனை வச்சிருக்கேன், அவனுக்குள்ள அடி ஆழத்தில் உயிர் இருக்கு. நீ இந்த மரத்தை பார்க்கறது போல வெளியிலே தெரியாத அடி ஆழத்தில் அவனுக்குள்ள கொஞ்சம் விசுவாசம் இருக்கு. அந்த விசுவாசம் அவனுக்குள்ள துளிர் விட்டு எழும்பும்படி செய்யும். நீ எப்படி இந்த மரத்தை பார்த்தியோ, பட்டு போன இந்த மரத்தில் துளிர் விட்டுதோ, அதே போல அவனுடைய வாழ்க்கை திரும்ப துளிர் விடும், ஊழியம் திரும்ப துளிர் விட்டு எழும்பும்னு கர்த்தராகிய ஆண்டவர் சொன்னார். இதை அந்த ஊழியக்காரர் என்கிட்ட கேட்குறாரு, என்னை குறித்து கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு எதை ஆகிலும் சொன்னாரான். அப்போ இதை குறித்து நான் அவர்கிட்ட சொல்கிறேன். இப்போ அதே காரியத்தை இன்றைக்கு சொல்லுத, உங்களுடைய வாழ்க்கையும் இதே போல் பட்டு போன நிலைமையில் எல்லாருடைய பார்வைக்கும் இனிமேல் அவ்வளவுதான், இனிமேல் நம்மளால் முடிஞ்சுதுன்னு சொல்லி இருக்கும்போது கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், அப்படி இல்லை, உனக்குள்ள ஜீவனை நான் வச்சிருக்கிறேன், நீ விசுவாசிக்கிறபடி உன் சுக வாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து எழும்பும். திரும்பவும் உனக்குள்ள ஜீவனை கொடுத்து திரும்பவும் உன்னை நான் எலும்ப கட்டும்படி உன்னை உயர்த்துவேன்னு கர்த்தராகிய ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு. அடுத்த ஒரு காரியம் இங்கே எழுதி இருக்குது, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். நீங்கள் நிறைய காரியங்களில் உண்மையும் உத்தமமாக இருந்திருப்பீங்க. நீங்கள் உண்மையாக இருக்கிறதுனாலேயே பல பேர் உங்களை பகைச்சிருப்பாங்க. இங்கே யோசேப்பை பாருங்க, யோசேப்பு உண்மை உத்தமமாக இருந்தான். யோசேப்பு உண்மையாக இருக்கிறதுனாலே சகோதரரால் பகைக்கப்பட்டான். அதே போல் உங்களையும் நீங்கள் நீதியாகவும் நேர்மையாகவும் உண்மையாக இருக்கிறதுனால பல பேர் உங்களை பகைச்சி பல பேர் உங்களை வெறுத்து ஒதுக்கி தள்ளியிருப்பாங்க. எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட நிலைமையில நீங்கள் தனியாக ஒதுங்கி போயிருந்திருப்பீங்க. நீங்கள் செஞ்ச நீதி, நீங்கள் செஞ்ச நியாயம் எல்லாம் மறக்கப்பட்டு போயிருக்கும். நீங்கள் எத்தனை பேருக்கு எவ்வளவோ நன்மைகளும் உதவிகளும் செஞ்சுருப்பீங்க. அந்த நன்மையும் உதவியும் எல்லாரும் மறந்துருப்பாங்க.
எல்லாத்தையும் மறந்து உங்களை ஒதுக்கி வெறுத்து தள்ளி இருப்பாங்க. அப்படி தள்ளப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்பட்டு ஒரு ஓரமாக கவனிப்பாரற்று கிடக்கிற நம்ம பார்த்து தான் இங்கே வேதம் சொல்லுது, கர்த்தராய் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இனி வர்ற நாளில் உன்னுடைய நீதி உனக்கு முன்னாடி வரப்போகுது. நீ செஞ்ச நீதியும் நீ நடந்து கொண்ட காரியங்களுக்கான பலனும் உனக்கு முன்னாடி வரப்போகுது. நீ இது வரைக்கும் செஞ்ச அத்தனை நன்மைகளும் உனக்கு முன்னாடி வரப்போகுது. கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாடி காக்கும். வேதம் இங்கே சொல்லுது, அவருடைய மகிமை உனக்கு பின்னாலே உன்னை காக்கும்படி வந்து நிற்கும். என் கர்த்தராகிய ஆண்டவர் வருகிற புதிய வருடத்தில் இப்படிப்பட்ட காரியத்தை உங்களோடு செய்ய போகிறாரு. விடியற்காலை வெளிப்பை போல உங்களிடத்தில் வாழ்க்கையில வெளிச்சம் எழும்பி உங்களுடைய சுக வாழ்வு துளிர்த்து உங்களுடைய நீதி உங்களுக்கு முன்னாடி வந்து செல்லும். கர்த்தருடைய மகிமை உங்களை வந்து காக்கும். இப்படி இந்த புதிய வருடத்தையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பழைய துக்கம், பழைய வேதனை, பழைய கஷ்டங்கள், பழைய வறுமை, பழைய வியாதி எல்லாம் உங்களை விட்டு மறைந்து போய் புதிய வருடத்திலே கர்த்தர் நன்மைகளை செய்வாராக. வேதத்தின் வார்த்தை இப்போ பார்த்தது போல இந்த வாக்கு தத்தத்தின்படியே கர்த்தர் புதிய வருடத்திலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதத்தில் இருக்கிற வார்த்தையை நீங்கள் அப்படியே விசுவாசிங்க. இந்த வார்த்தையை அப்படியே நீங்கள் விசுவாசிங்க. புதிய வருடம் இந்த வார்த்தையின்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையாய் வந்து அமையும். நான் இப்போ உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். நீங்கள் என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாம். ஒரு நிமிஷம் நீங்கள் எல்லாம் என்னோட கூட சேர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மகா கிருபையும் இரக்கமுள்ள நல்ல தேவனே, நான் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நம்முடைய பிள்ளைகளை இந்த 2023 வருடம் முழுவதும் நம்முடைய பிள்ளைகளை வேலியடைத்து பாதுகாத்தீர், உமக்கு நன்றி. வருடத்தின் கடைசி நாட்களில் வந்திருக்கிறார்கள். பலவித வேதனைகளும் வியாதிகளும் அவமானங்களும் துன்பங்களும் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து உம்முடைய பிள்ளைகள் இந்த வருடத்தை கழித்திருக்கிறார்கள் அப்பா. வறுமைகள், பஞ்சங்கள் எல்லாவற்றையும் சந்தித்திருக்கிறாங்க ராஜா. நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர் மாற்றி புதிய வருடத்திலே நம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த வார்த்தையின்படியே வாக்குத்தத்தத்தின்படியே விடியற்கால வெளுப்பை போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வெளிச்சமாய் மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வு சுக வாழ்வு சீக்கிரத்தில் எழும்பட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய அவர்கள் செய்த நீதிக்கு தக்கதாக பலன் உம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து சேரட்டும். உம்முடைய மகிமை உம்முடைய பிள்ளைகளை வந்து காக்கட்டும். நீர் ஆசீர்வதிங்க ராஜா. இந்த வார்த்தையின்படியே இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த இடத்துல வேதனையோடு கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன் ராஜா. இந்த இடத்துல பலர் வீடுகளை இழந்து பலர் இன்றைக்கு தங்க இடமில்லாதபடி குடியிருக்க வழி இல்லாதபடிக்கு இருக்கிறார்கள் அப்பா. அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபையா இறங்குவீராக. பஞ்சத்து நிமித்தமாக வறுமையினாலே உம்முடைய பிள்ளைகள் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறதை அறிந்திருக்கிறீரப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கென்று சொல்லி ஒரு வாசலை திறந்துடணும். மனுஷன் எதிர்பார்க்காத நேரத்திலே அற்புதங்களை செய்கிற தேவனாக இருக்கிறீர்.
நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்படியே அற்புதத்தை செய்யும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அப்படியே மாற்றும். இரண்டு போன வாழ்க்கையை நம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிச்சம் உண்டாகட்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை வெளிச்சமாக மாற்றும். நம்முடைய பிள்ளைகளை சுக வாழ்வினால் நிரப்பும். நீர் ஆசீர்வதியும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இனி வருகிற வருடம் 2024 உம்முடைய பிள்ளைகளை நன்மையும் கிருபையும் தொடரட்டும். விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அப்படியே செய்வீராக. இவர்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தும். உம்முடைய சமூகத்தில் இவர்களை தாழ்த்தி நான் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.